ரிஷபராசிக்கார அன்பர்களே, இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கதாங்க செய்யுது. ஆனா அந்த கஷ்டத்தை எல்லாத்தையுமே பெருசா எடுத்துக்காம வாழ்க்கையில ஒரு நாளாவது நம்ம ஜெயிச்சிட மாட்டோமா, நம்ம வாழ்க்கையில நமக்கான முன்னேற்றங்கள் என்பது கிடைத்து விடாதா அப்படின்றதுக்காக ஒவ்வொரு நாளும் போராடக்கூடிய நபர்கள் தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் யார் மேலாவது அன்பு தெரியாம காமிச்சிட்டா கூட அவர்கள் இவர்களை எந்த அளவுக்கு பயன்படுத்தி கொள்ள முடியுமோ பயன்படுத்தி கொள்ளதான் பார்ப்பாங்க. அதாவது எப்படின்னா, இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஒருத்தங்க மேல அன்பு காமிச்சிட்டாங்கப்பா அப்படின்னு இருக்கும்போது அந்த நேரத்துல இருந்து இவர்களுடைய வாழ்க்கையில, புரியுதுங்களா, அந்த நேரத்துல இருந்து வாழ்க்கையில எந்த அளவுக்கு எத்தனை நாள் வரைக்கும் இவர்களை பயன்படுத்தி கொள்ள முடியும் என்பதை பார்ப்பாங்க. இவங்க கிட்ட என்ன தேவை இருக்கு, இவங்க நம்ம இந்த விஷயத்துக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு இந்த ரிஷபராசிக்காரர்களை வாழ்க்கையில பயன்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்கங்க. இவர்கள் மற்றவர்களுக்கு என்னைக்குமே கெடுதலை செஞ்சது கிடையாது இன்னை நாள் வரைக்கும் எடுத்துக்கிட்டாலும். ஆனா இந்த ரிஷபராசிக்காரர்கள் மற்றவங்களுக்கு நல்லது செய்யறதுனாலேயே மற்றவங்களுக்கு இவர்கள் மேல மரியாதைன்றது கிடையாது. இவர்களை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்க முடியுன்ற எண்ணம் மட்டுமே தான் இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்குமே இந்த ரிஷபராசிக்காரர்களால யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்றத தெளிவான விஷயத்தை பார்க்கவும் முடியல. இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுடைய சொல் புத்தி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதாவது தன்னுடைய மனசுக்கு பட்டதை செயலும், தன்னுடைய வாழ்க்கையில இதை செஞ்சா சரிப்பட்டு வரும் அப்படின்றது. ஆனா அந்த சில விஷயங்களை இவர்கள் பண்ணாம தவிர்க்கதான் செய்றாங்க. அதற்கு முக்கியமான காரணம் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் மனசுக்கு பட்டதை செஞ்சா குடும்பத்தார்கள் தேவையில்லாத விதங்களை பேசுவாங்க, அவர்களுடைய பேச்சுக்களை தாங்க முடியாது, இதை ரொம்பவே கஷ்டப்படுத்துவாங்கன்றதுக்காகவே இவர்கள் இன்றைய நாள் வரைக்குமே இதை செய்யலாமா வேணாமா, செஞ்சா சரிப்பட்டு வருமான்றத ரொம்பவே மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் இவர்கள்னு நம்ம ரொம்ப எளிமையா பார்க்க முடியும். இத்தனை நாட்கள் அதுக்கு துன்பப்பட்டிருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துன்பத்திற்கான தீர்வுகள் என்பது நிச்சயமா நடக்க போகுது. சரி, இவ்வளவு நாள் இந்த ரிஷபராசிக்காரர்கள் எண்ணாத விஷயங்களுக்கு ஏதோ விஷயங்களுக்கு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில வாழ்ந்துட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை நீங்க சந்திக்க போறீங்க. அதுல எந்த ஒரு விஷயமும் உங்களை காயப்படுத்தாது, கஷ்டமும் படுத்தாது. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய காலங்கள் என்பது வந்துருச்சு. சரி, இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போகிறார்கள் என்பதை பற்றி நாம் இந்த ஒரு பதிவில் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு எங்களோட ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
சரி, ரிஷப ராசிக்கார அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம், அதாவது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய முதலாவது மாற்றம் என்ன தெரியுமாங்க? இவர்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்குமே காதல்ன்ற ஒரு விஷயம் ஏமாற்றத்தை கொடுத்துருச்சு. அதாவது இவர்கள் யார் மேல பயங்கரமான அன்பு, பாசம், காதல்னு வச்சாங்களோ அதை அனைத்தையுமே மொத்தமா ஒண்ணுமே இல்லாத மாதிரி இவருடைய வாழ்க்கையில மொத்தத்தையுமே அடிச்சு கீழே தள்ளுற மாதிரி இவருடைய வாழ்க்கையில கஷ்டத்தை கொடுத்துருச்சு இந்த காதல்ன்ற ஒரு விஷயம். வாழ்க்கையில இவரை எதுல தோத்தாலும் சரிங்க, கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு விஷயத்தை தோத்துட்டாங்க அப்படின்னா அதை அதுல இருந்து எழுந்து வர்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்படணும் யாரா இருந்தாலும் சரி. அது விட பல மடங்கு அதிக கஷ்டத்தைப்படுறாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயம் என்னைக்குமே உண்மைங்க, ஒருத்தங்க மேல உண்மையான அன்பு வச்சுட்டா அவங்கள விட்டு தள்ளி வரவோ இல்ல அவங்கள மறந்துட்டு வேற ஒரு வாழ்க்கையை பார்க்கதோ நடக்காத ஒரு காரியம் தான் சொல்லணும். இவங்களுடைய மனசுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிட்டுன்ற போது அவங்களை எப்படிங்க விட்டுட்டு வர முடியும்? அவங்க எனக்கு பிடிச்சவங்க இல்லையா அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய மனசு அவங்கள மேல பாசத்தையும் அன்பையும் வைக்கும். இந்த ரிஷபராசிக்காரர்கள் என்னதான் இப்படி ஒரு அன்பையும் பாசத்தையும் அவர்கள் மேல வச்சாலும் அவர்கள் அதை புரிஞ்சுக்காமலே இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய இந்த காதல் பிரச்சனை என்பது முற்றிலுமான சின்ன சின்ன விஷயங்கள் இல்லைங்க, முற்றிலுமான தீர்வுகளை ரிஷபராசிக்காரர்கள் காணப்போகிறார்கள். முந்தியெல்லாம் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில காதல் விஷயத்தினால தன்னுடைய மனசுக்குள்ளேயே குழப்பத்தையும் கஷ்டத்தையும் வச்சுட்டு கஷ்டப்பட்டீங்களே. ஆனா இனி உங்களுடைய காதல் பிரச்சனைகளை தனிமையா, அதாவது வெத்தங்கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்த இடத்துல இருந்தே உங்களுடைய காதல் மீண்டும் கிடைக்க ஆரம்பிக்கும். யாரு உங்க மேல அன்பு வைக்கிறாங்களோ அவர்கள் இனி வரக்கூடிய காலம், இது நாள் வரைக்கும் உங்களை பயன்படுத்திருக்காங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா இனி உங்க மேல அந்த உண்மையான அன்புன்றதை வச்சு உங்களுடைய தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன வேணும்னு கேட்குறீங்களோ அதை உங்களுக்காக நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய நிலைமைன்றது இருக்க போகுது. நீங்க இதற்கு முன்பு சில விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில பார்த்திருப்பீங்க. என்னடா இது வாழ்க்கை, இதெல்லாம் இப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து வாழ்க்கையில மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் பார்க்கக்கூடிய நிலைமைக்கு நீங்க தள்ளப்படுவீங்க. யாராவது ஒருத்தங்க உங்க மேல அன்பு வைக்க மாட்டாங்களான்னு யோசிச்சீங்களே, இனி இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில பல மடங்கு அன்புகள் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும். அதுவும் இது நாள் வரைக்குமே இந்த ரிஷபராசிக்காரர்களை குடும்பத்தார்களே ஒதுக்கிக்கிட்டு இருந்தாங்கன்னு தாங்க சொல்லணும். அதாவது எப்படின்னா, இவருடைய தேவைகள் இருக்கும் வரைக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்களை எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் பயன்படுத்திக்க முடியும், ஏன் இந்த விஷயத்தை பயன்படுத்திக்கலாம், சரி அப்ப இதுக்கு பயன்படுத்திப்போம், ஆஹ் இந்த விஷயத்தை பயன்படுத்த முடியுமா, ஐயோ முடியாது, அப்புறம் எப்படி அப்படின்ற மாதிரி இவர்களை எதுக்கெல்லாம் பயன்படுத்த முடியுமோ அதற்கெல்லாம் பயன்படுத்திக்கிட்டாங்க. இது வெளியாட்கள் செய்யலைங்க, குடும்பத்தார்களே செஞ்சாங்கன்னு தாங்க சொல்லணும். இப்படி குடும்பத்தார்களே இந்த ரிஷபராசிக்காரர்கள் எதற்கு பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்திக்கிட்டு, பயன்படுத்த முடியாதுன்ற போது அவங்கள தூக்கி எறிஞ்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. முந்தி இவர்கள் தொழில் தொடங்கினாங்கங்க, அந்த தொழில மிகப்பெரிய நஷ்டம் என்பது ஏற்பட்டுருச்சு. முக்கியமா அந்த தொழில் நஷ்டத்தை ஈடுகட்ட முடியாம பயந்து கூனி குறுகி போய் வாழ்க்கையில வாழ்றாங்கன்னு கூட சொல்லலாம். இந்த ரிஷபராசிக்காரர்கள் அந்த வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்க முடியாம ஒவ்வொரு நாளும் எங்கேயாவது ஓடி ஒழிகிறதுன்ற ஒரு விஷயத்துக்குள்ளேயும் தள்ளப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. இவர்களுக்கு நிம்மதின்றது வாழ்க்கையில இல்லாமலே போச்சுன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா தன்னுடைய வாழ்க்கையில ஒருத்தவங்க கிட்ட பணம் வாங்கிட்டோம், சரிங்களா, அதை கொடுக்கணுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆனா அதை கொடுக்க முடியல அப்படின்ற போது அவங்க தேடி தேடி அந்த பணத்துக்காக வராங்கன்ற போது இவர்களால் என்னங்க பண்ண முடியும்? இருந்தா பணத்தை கொடுத்துருவாருங்க. ரிஷபராசிக்காரங்கன்றது எனக்குமே யாரையும் ஏமாத்தணுன்ற எண்ணம் இவர்களுக்கு வந்ததே கிடையாது. இருந்தா கொடுத்துருவாரு, ஆனா இருக்கணும்ல, அதுதானே முக்கியமான ஒரு விஷயம். தன்னுடைய குடும்பத்தையும் பார்த்துக்கணும், உங்களுடைய கடன் பிரச்சனையும் பார்த்துக்கணுன்ற போது அவரிடம் பணம் இல்லாமல் தவித்த தவிப்புன்றது அது அவர்களுக்கு மட்டும்தாங்க புரியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இவனுக்கு என்னப்பா இவனுக்கு கொடுத்து வச்ச வாழ்க்கை அப்படின்னு இந்த ரிஷபராசிக்காரர்களை சொல்லுவாங்க. ஆனா ஒரு ரிஷபராசனுடைய வாழ்க்கையில உள்ள வந்ததுக்கு அப்புறமா தான் எல்லோருக்குமே புரியும் இவருடைய வாழ்க்கை இந்த அளவுக்கு கொடுமையானதாக இருக்கா, இப்படிப்பட்ட கொடுமையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கானா அப்படின்ற மாதிரி. இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி மாற்றத்தை வாழ்க்கையில பார்க்க ஆரம்பிப்பாங்க. சாமி, நான் ரொம்ப வருஷமா கடினமா உழைச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், என்னைய வேலையை விட்டு தூக்கிடுவாங்கன்ற போல நினைப்பு என்னுடைய மனசுல வந்துகிட்டே இருக்கு. எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் என் மேல இருக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் மதிப்புன்றது மாறவே மாட்டேங்குது சாமி. அவங்களுக்கு என்ன செஞ்சா என்னுடைய பிடிக்கும், என்ன செஞ்சா நான் எப்படி என்னுடைய வேலையை தக்க வச்சுக்க முடியுன்ற ஒரு பயத்துக்குள்ளேயே வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இனி உங்களுடைய வாழ்க்கையில இந்த பயம் என்பது இருக்க தேவையில்லைங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரி, நீங்க நினைச்ச மாதிரி, நீங்க ஆசைப்படுற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு இடத்துல கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷமும் சரி மகிழ்ச்சியும் சரி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது உங்களுடைய வேலைன்றது பர்மனண்டாக போகுது. நீங்க எதிர்பார்த்த இடத்துல வேலை கிடைக்க போகுது. உங்களுடைய வேலையில பதவி உயர்வு இருக்க போகுது. ரிஷபராசினுடைய பல நாள் ஆசை சம்பள உயர்வுன்றது அதுவும் இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும், கட்டாயமாக கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில எதிரிகள் யாராவது உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையோ இல்லை தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல இருக்காங்கன்னா அவர்கள் தோற்பதை நீங்க காண்பீங்க. இதற்கு முன்பு உங்களை தோக்கடிக்கிறதுக்கு பல துரோகங்களை அவங்க பண்ணியிருப்பாங்க. முக்கியமா சொல்லணும்னா நம்பிக்கை துரோகம். உங்க கூடயே நண்பனா இருந்திருப்பாங்க, நெருங்கிய நண்பனா இருந்திருப்பாங்க. ஆனா அவன் வாழ்க்கையில முன்னேறணுன்றதுக்காக, அவன் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக உங்களை ஏமாத்திட்டு போயிருப்பாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஏமாற்றத்தை தவிர்த்துட்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேற்றத்தை இனி வரக்கூடிய காலங்களில் பார்க்க ஆரம்பிப்பீங்க. இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய தொல்லையாக இருந்த ஒரு விஷயம், தொல்லைன்னு சொல்ல முடியாது, கஷ்டமாக இருந்த ஒரு விஷயம்னா இந்த கடன். அது முழுவதுமாக தீர ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இந்த திருமணம் காதல்ன்ற ஒரு வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க, அதற்கு தீர்வு கிடைக்கக்கூடிய விதமாக இருக்க போகுது. உங்களுடைய காதல்லையும் சரி திருமணத்திலும் சரி ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு சிக்கல்களுக்கு நீங்க பேச்சுவார்த்தையின் மூலியமாக ஆறுதலை காண முடியும். முக்கியமா உங்களுடைய திருமண வாழ்க்கையில நீங்க கல்யாணம் பண்ணி சில மாதங்கள் ஆகியிருந்தாலும் அந்த பிரிவினை என்பது ஏற்பட்டிருக்கும். அதற்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்களாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் திருமணமாகியும் பல வருஷங்கள் ஆச்சு சாமி, அஞ்சு வருஷம் ஆச்சு, பத்து வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லைன்றது எனக்கே வருத்தத்தை கொடுக்கறத விட என்னுடைய மனைவிக்கு அதிகமான வருத்தத்தை கொடுக்கு சாமி.
அவங்க கிட்ட கேட்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, கஷ்டமா இருக்கு சாமி. மற்றவங்களாம் கேட்கும்போது இதற்கு தீர்வே கிடைக்காதா, நானும் போகாத கோவில் இல்லை, பார்க்காத டாக்டர் இல்லை, ஆனா மனசுல சந்தோஷம் கிடைக்க மாட்டேங்குது சாமி, குழந்தை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு மனசுக்குள்ள ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டவங்க தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நீங்க வாழ ஆரம்பிக்க முடியும். முந்தி நீங்க வாழ்க்கையில அனுபவிச்ச சந்தோஷங்கள் என்பது இல்லாம போயிருந்தாலும் இனி நிரந்தரமான சந்தோஷங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க ஆரம்பிக்கும், உறுதியா கிடைக்குங்க. அதனால நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சுக்கிட்டும் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு.